வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்றைக்கி நம்ம என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம்னா, அக்டோபர் 30ஆம் தேதிக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேவாங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளோட கரண்ட் அஃபேர்ஸ் எந்த அளவுக்கு தரத்தோடு இருக்கும் அப்படின்னா, UPSC and TNPSC both prelims and comes mains, RRB and எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே கரண்ட் அஃபேர்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கொஷின் கொடுத்து அதோட எக்ஸ்ப்ளனேஷன் ஃபுல் டீட்டெயிலாக கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் டேஸு, அதுக்கப்புறம் இந்த இயரில் இருக்கிற என்னென்னலாம் அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது, ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதோட எக்ஸ்ப்ளனேஷன் ஃபுல்லாகவே கொடுக்குறோம். ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, டெய்லியும் வாட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க இன்னைக்கு அக்டோபர் 30க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆசியா பசிபிக் விபத்து புலனாய்வு குழு கூட்டம் மற்றும் பட்டறையை முதன்முறையாக நடத்தும் நாடு எது? அதாவது which country is the hosting Asia Pacific accident investigation group? Asia Pacific accident group. இது என்ன ஆக்சிடென்ட்னா flight accident. Ministry of civil aviation தான் இது பண்றாங்க. எங்க அப்படின்னா இந்தியாவில். ஓகேவா? Which country is the host Asia Pacific accident investigation group meeting workshop? Meeting workshop இது ஃபர்ஸ்ட் டைமா நடக்குது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் டைமா நடக்குது, ஃபர்ஸ்ட் டைமா நடக்குது. ஸோ அதனால இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக குஜராத்தில் ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதை ஒட்டி லண்டனில் நடந்துச்சு. ஸோ அதே மாதிரி இந்த ஆக்சிடென்ட்லாம் நடக்கும்போது ஏசியா பசிபிக் இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டை பற்றி நம்ம ஒரு மீட்டிங் போட்டு அதுக்கு எப்படி ரெடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஓகே, ஃபர்ஸ்ட் யார் இதை ஹோஸ்ட் பண்ணுறாங்கன்னா இந்தியா தான். ஆசியா பசிபிக் விபத்து புலனாய்வு குழு கூட்டம் மற்றும் பட்டறையை இந்தியா முதன்முறையாக நடத்துது இந்த ஃபோரமை. இந்த 4 டே விசிட் இது. ஓகேவா? 2 4 நாள். இது எங்க அப்படின்னா சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்தின் சார்பாக விமான விபத்து புலனாய்வு குழு AIB. ஓகேவா? 4 நாள் 28 to 31 October. அதாவது AIB அப்படின்னா என்ன அப்படின்னா accident investigation bureau, aircraft accident investigation bureau, investigation bureau. அதுக்கப்புறம் மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்தில் ஸ்ரீ ராம்மோகன் நாயுடு இந்த நிகழ்வை தொடங்கி வைத்திருக்கிறாரு. இந்த பட்டறை 2025 அக்டோபர் 28, 29 தேதிகளில் நடைபெறுது. ஓகேவா? ஆசிய பசிபிக் விபத்து புலனாய்வு குழு கூட்டம் ஆண்டுதோறும் நடத்தப்படுறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், இரண்டாவது கொஸ்டின். இரண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, கல்வி ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பை வலுப்படுத்த எந்த இரண்டு நிறுவனங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, which two institution signed memorandum of understanding strengthen educational research and technology integration? Educational research and technology integration. So கல்வி ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பை வலுப்படுத்த எந்த இரண்டு இது ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து NCERT and IIT Madras. ஓகேவா? NCERT national and IIT மெட்ராஸும் சேர்ந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணி எஜுகேஷனலையும் சரி டெக்னாலஜி வைஸாகவும் சரி அவங்கள மேம்படு வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் இது. Okay, NCERT and IIT Madras கல்வி ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பை வலுப்படுத்த, அதாவது memorandum educational research and technology integration 27 October வரைக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். National Council for Educational Research and Training. So இது என்சிஆர்டிங்கிறது National Council for Educational and Research and Training. So இதோட விரிவாக்கம் அக்டோபர் 27 அன்று புதுதில்லியில் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒப்பந்தம் கற்றலில் புதுமைக்கான ஒரு குறிப்பிடத்தக்க படியை இது குறிக்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். மூன்றாவது கொஸ்டின், நவம்பர் 2ஆம் தேதி LVM ஏவப்பட்ட CMS-3 செயற்கைக்கோள் முதன்முறையாக எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது CMS-3 அப்படிங்கிற சேட்டலைட்டை யார் வந்து LVM-3 அது மூலயமா லான்ச் பண்றாங்க. எதுக்காக இந்த சேட்டலைட்டை பண்றாங்கன்னா தகவல் தொடர்பு சேவைகள், கம்யூனிகேஷன். ஓகேவா? கம்யூனிகேஷனுக்காக இதை வெளியிடுறாங்க. தகவல் தொடர்பு எங்கேருந்து அப்படின்னா இஸ்ரோவின் LVM-3, இஸ்ரோவோட LVM-3 November 2 தேதி CMS-0 செயற்கைக்கோளுடன் ஏவுதளத்திற்கு நகர்த்தப்பட்டிருக்கு. இந்தியாவிலோட மிகப்பெரிய ஏவுதள வாகனமான LVM-3 ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து சதீஷ் தவான் விண்வெளி மைய ஏவுதளத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேவா? CMS-3 தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை சுமந்து செல்லும் முழுமையான ஒருங்கிணைக்கப்பட்ட வாகனம் அக்டோபர் 26, அதாவது fully integration vehicle carrying CM3 communication சேட்டலைட்டை லான்ச் பண்றாங்க. ஓகேவா? நவம்பர் 2ஆம் தேதி. எங்கேருந்து? சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் ஸ்ரீஹரிகோட்டால இருக்கு இல்லையா, அங்கதான். அடுத்த கொஸ்டின் 4, இந்திய அரசு எந்த திட்டத்தின் கீழ் 5532 கோடி முதலீட்டை உள்ளடக்கிய 7 திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்திருக்கு? எது அப்படின்னா எந்த கவர்மெண்ட் which அப்படின்னா electronic components manufacturing scheme, electronic மின்னணு கூறுகள் உற்பத்தி திட்டம், எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் manufacturing scheme. ஓகேவா? இந்த மின்னணு கூறுகள் உற்பத்தி திறன். இதுல ECMS கீழ் 7 திட்டங்கள் இது வருது. ECMS சொல்லுவாங்க, எலக்ட்ரானிக் காம்பனன்ட் மேனுஃபேக்சரிங் ஸ்கீம் கீழே 5532 கோடி ரூபாய் செலவுல இந்த 7 ப்ராஜெக்ட். இது யார் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த கவர்மெண்ட்டை அப்ரூவ் பண்ணியிருக்கு. First batch for 7 project. மின்னணு கூறுகள் உற்பத்தி திட்டத்தின் கீழ் கவர்மெண்ட் ஒப்புதல் அளித்திருக்கு. முதல் தொகுதிக்கு இந்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கு. இந்த திட்டம் மொத்தம் 5552 கோடி முதலீட்டை உள்ளடக்கியிருக்கு. 36,559 கோடி மதிப்புள்ள கூறு உற்பத்தி. ஓகேவா? இந்த முயற்சி உயர் அடர்த்தி இடை இணைப்பு HDI PCB அடுக்கு, பிசிபிகள், கேமரா தொகுதிகள், காப்பர் உரை, இதெல்லாம் எல்லாமே இதில் தயாரிப்பாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது 2025க்கான விஜிலன்ஸ் விழிப்புணர்வு வாரத்தின் கருப்பொருள் என்ன? அதாவது விஜிலன்ஸ் அவேர்னஸ் வீக்கு இதோட கருப்பொருள் என்ன அப்படின்னா அவர் ஷேர்டு ரெஸ்பான்சிபிலிட்டி. இதை பார்த்தாலே தெரியும், our shared vigilance, our shared responsibility, vigilance awareness week 2025. ஓகேவா? இது வந்து விஜிலன்ஸ் நமது பகிரப்பட்ட பொறுப்பு, பகிரப்பட்ட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதோட கருப்பொருள். விஜிலன்ஸ் விழிப்புணர்வு வாரம் அக்டோபர் 27 ஒவ்வொரு வருஷமும் தொடங்குது. இது பொது வாழ்வில் நேர்மையை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டு ஊழல் இல்லாத சமூகத்தை வளர்ப்பதா இது சொல்லுது. ஓகேவா? இது சிலபஸ்ல இருக்கு விஜிலன்ஸை பத்தி. ஸோ இந்த ஆண்டு விழிப்புணர்வு வாரம் விஜிலன்ஸ் நமது பகிரப்பட்ட பொறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா இது our shared responsibility, our shared responsibility. ஓகேவா? விழிப்புணர்வு வாரம் நெறிமுறைகள் பற்றிய ஏற்படுத்தும் நோக்கமாக கொண்டிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா கோட்டா பாடி அப்படின்னு சொல்லிட்டு 4000 ஆண்டுகள் பழமையான ஹராப்பா குடியேற்றத்திலிருந்து அறியப்பட்ட மிக பழமையான கேரவன் சேரா எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட மாநிலம் இந்த கோட்டா பட்லி. ஓகேவா? கோட்டா பட்லி எந்த மாநிலத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்சில் இருக்கு. ஓகேவா? குஜராத்ல இருக்கிற கட்ச். ஓகேவா? கட்ச், குஜராத்ல இருக்கிற கட்ச். இதுதான் இது. இந்த பாருங்க, இதெல்லாமே வந்து 4000 வருஷம், 400 இயர்ஸ் ஆஃப் இது வந்து ஹராப்பன் செட்டில்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஹராப்பன் செட்டில்மெண்ட்டு மொஹஞ்சதாரோ இருக்கா, கான்பேரிவாலா இருக்கா, இந்தியாதோ இருக்கு பாருங்க, ராகி கார்கி, ஹராப்பா, பாகிஸ்தான், மெகர்கார்கு, இதெல்லாம் வந்து அப்போ இருக்கிற உள்ள சைட்டு. இங்க இருக்கு இப்ப கோட்டா பட்லி. ஓகேவா? இதோ இருக்கு பாருங்க, கோட்டா பட்லி இருக்கு, தோலவேரா தோ இருக்கு, பாபர் கோட்டு, ரோஜ்டி, ஓரியோன்போ. இங்கதான் வந்து லோத்தல் இருக்கும். ஓகேவா? லோத்தல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காலத்துல உள்ள துறைமுகம். ஓகேவா?
என்ன அப்படின்னா குஜராத் கட்சியில் உள்ள கோட்டா பட்லி 4000 ஆண்டுகள் பழமையான ஹராப்பா குடியேற்றமாக கண்டுபிடிக்காங்க. இது மிகவும் பழமையான கேரவன் சேரா என அடையாளம் காணப்பட்டிருக்கு. 2300 மற்றும் 1900க்கும் இடையில் நீண்ட தூர வர்த்தகத்தை ஒரு கோட்டையான கிராமப்புற இதில் கிடைச்சிருக்கு. ஓகேவா? குஜராத் வழியாக செல்லும் வெண்கலம் வணிகர்கள் தங்கள் பொதி விலங்குகளுக்கு தங்குமிடம், உணவு பாதுகாப்பு இது எல்லாமே அதில் இருக்கு. அப்புறம் டெக்கான் கல்லூரி முதுகலை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆந்த்ரோபாலஜிஸ்ட். அடுத்த question, which country author Vajra Chandrasekera won the 2025 Ursula Guin Prize of Fiction of Raxfall? அதாவது எந்த நாட்டின் எழுத்தாளர் வஜ்ரா சந்திரசேகரா ரெக்ஸ்பால் என்ற புனைக்கதைக்காக 2025 ஆண்டுக்கான என்ன அவார்டு அப்படின்னா உர்சுலா கேலு கின் பரிசை வென்றிருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர் வந்து ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர். ஓகேவா? இவர் வந்து இந்த இலங்கையை சார்ந்தவர் வஜ்ரா சந்திரசேகர். இதுக்கு என்னன்னா ராகேஷ் ஷியால் அப்படிங்கிற ஒரு இதுக்காக இலங்கை எழுத்தாளர் வஜ்ரா சந்திரசேகர் தனது ஊக நாவலான ரேக்ஸ் பாலுகா 2025க்கான புனைக்கதைக்கான இந்த அவார்டு வாங்கியிருக்கிறாரு. இதுக்கு $25,000 மதிப்புள்ள இந்த விருது சக்தி, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் உலகில் மனித குலத்தின் இடம் போன்ற இதுக்காக இந்த கருப்பொருளுக்காக இதை கிடைச்சிருக்கு. ஓகேவா? அறிவியல் புனைக்கதைகளில் ஒரு அசாதாரண சாதனையும் இதை பாராட்டப்படுது. இலங்கைக்கு என்னென்ன இருக்கு அப்படின்னா தலைநகரம் கொழும்பு, ஸ்ரீ ஜெயவர்தனபுரா கோட்டை தலைநகரங்கள். அப்புறம் நாணயம் வந்து இலங்கை ரூபாய், உத்தியோகபூர்வ மொழிகள் சிங்களம் மற்றும் தமிழ். தலைவர் வந்து அனுரகுமார திசாநாயக்கா. அப்புறம் பிரதமர் வந்து ஹரிணி அமரசூர்யா. ஓகேவா? ஸோ இதுதான் இலங்கையோட மேப்பு. கொலம்போ, கோடவேலா, ஸ்ரீலங்கா. ஓகே, சமீபத்தில் 2025க்கான ரீசென்ட்லி who வந்து 2025 MLS golden boot அவார்டை யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா மெஸ்ஸி அவர்கள் வாங்கியிருக்கிறார். ஓகேவா? லியோனல் மெஸ்ஸி அர்ஜென்டினாவை சேர்ந்தவர். இவர் இந்த பூட் அவார்டு வாங்கியிருக்கிறார். என்ன பூட் அப்படின்னா MLS golden boot. ஓகேவா? லியோனல் மெஸ்ஸி 38 வயதான அர்ஜென்டினா வீரர், இன்டர் மியாமியன் 38 வயதான அர்ஜென்டினா வீரர் இன்டர் மியாமியுடன் 2028 வரை புதிய ஒப்பந்தம் கையெழுத்திட்டிருக்கிறார். இது கிளப்பிற்கான நீண்டகால அர்ப்பணிப்பை காட்டுது. 2025 சீசன்ல மெஸ்ஸி 29 கோல்கள் எடுத்து அவருக்கு MLS golden பூட்டை பெற்று தந்திருக்கு. ஓகேவா? லியோனல் மெஸ்ஸி மேஜர் லீக் சாக்கரில் மற்றும் ஒரு குறிப்பிடத்தக்க சீசனை இவர் வென்றிருக்கிறார்.
அடுத்தது which country start up Stellaris அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3Dயில் டேட்டா சேட்டலைட் சிஸ்டத்தை இது பண்ணியிருக்காங்க. உலகின் முதல் 3D காற்று தரவு செயற்கைக்கோள் அமைப்பான ஃபிலியன் கான்ஸ்டலேஷனை எந்த நாட்டின் ஸ்டார்ட் அப் ஸ்டெல்லர்ஸ் பயன்படுத்த உத்தரவிட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஹாங்காங். ஓகேவா, ஹாங்காங். காலநிலை மற்றும் விண்வெளி தொழில்நுட்பத்திற்கான முன்னோடி நடவடிக்கையாக ஹாங்காங்கை தளமாக கொண்ட ஸ்டார்ட் அப் ஸ்டெல்லரஸ் டெக்னாலஜி முப்பரிமாண காற்று தரவை படிக்க அர்ப்பணிக்கப்பட்ட உலகில் முதல் செயற்கைக்கோள் இதுதான். ஓகேவா, இது என்ன பண்ணோம் அப்படின்னா பண்டைய சீன காற்றின் கடவுளின் பெயரிடப்பட்ட இந்த லட்சிய திட்டம் தான் இது. உலகம் வளிமண்டல இயக்கவில்லை. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. சரி வாங்க அடுத்தது போயிடும். சமீபத்தில் உலகின் முதல் எண் பெக்டு ஸ்டெப்லி காயினை அறிமுகப்படுத்திய நாடு எது? அதாவது recently which country launch the world first yen pegged stable coin, yen pegged stable coin அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து என்னன்னாலே ஜப்பான் வந்துடும். ஓகேவா, ஜப்பான் வந்து ஸ்டேபிள் காயின் வெளியிட்டிருக்காங்க. உலகளாவிய டிஜிட்டல் நிதிக்கான ஒரு முக்கிய மைல்கல்லாக ஜப்பான் அக்டோபர் 27, 2005 அன்று உலகில் முதல் எண் பெக் செய்யப்பட்ட ஸ்டேபிள் காயினை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்திருக்கு. ஓகேவா, ஜப்பான். இந்த ஜப்பான் ஸ்டேபிள் அது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா first yen pegged stable coin JPYC, Tokyo based start up JPYC இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. பாரம்பரிய ரொக்கம் மற்றும் கிரெடிட் கார்டுகளை பெரிதும் சார்ந்திருக்கும் இந்த நாட்டில் இது சொல்ல இது அறிமுகமான ஒரு முக்கிய திருப்புமுனை தான் இது. ஓகேவா, JPYC அப்படின்னா என்ன அப்படின்னா பிளாக் செயின் அடிப்படையிலான ஸ்டேபிள் காயின், அதாவது ஜப்பானியனுடன் 1:1 மதிப்பை இது பராமரிக்க வடிவமைக்கப்பட்டிருக்கு இந்த நாணயம். ஓகே, உள்நாட்டு சேமிப்புக்காக. இதுதான் தலைநகரம் டோக்கியோ, ஜப்பானோட தலைநகரம் டோக்கியோ. பிரதமர் வந்து சானே தக்கேச்சி. நாணயம் ஜப்பான் என். ஓகே, ஜப்பான் இங்கே தான் இருக்குது. North Korea, South Korea. So Asian summit கூட இங்கே தான் நடந்துச்சு, இங்கே சவுத் கொரியாவில். அப்புறம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் எந்த ஆண்டை ஆசியன் இந்தியா கடல்சார் ஒத்துழைப்பு ஆண்டு என்று அறிவிச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 ஏசியாவோட India year of maritime cooperation அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாரு. இயர் ஆஃப் ஏசியன் அப்படின்னு சொல்லிட்டு யாரு? நரேந்திர மோடி 2026. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. India maritime cooperation. இந்த ஆண்டு ஆசியன் உச்சி மாநாட்டில் கருப்பொருள் உள்ளடக்கம் மற்றும் நிலைத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்க்ளூசிவ் அண்ட் சஸ்டைனபிலிட்டி. இந்த ஏசியா சம்மிட்டில் 22nd Asia India சம்மிட்டில் 2 அக்டோபர் 26, 26 பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி வந்து விர்ச்சுவலாக அதில் கலந்துக்கிட்டாரு. அதில் சொன்னது தான். ஓகேவா, இந்த ஏசியன் இந்தியா கடல்சார் ஒத்துழைப்பு ஆண்டாக கருத்து சொல்கிறாங்க.
அடுத்த கொஸ்டின் லாஸ்ட்டு. சமீபத்தில் அண்டர் 23 உலக சாம்பியன்ஷிப் மல்யுத்த தனது முதல் உலக பட்டத்தை வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து சுஜித் கலாக்கல், சுஜித் கல்கல். ஓகேவா? சுஜித் கல்கல் இவர் வென்றிருக்கிறாரு. சுஜித் கல்கல் 23 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் சுஜித் கல்கல் தங்கம் வென்றிருக்கிறாரு. கல்கலில் இது முதல் உலக பட்டமாகும். ஏற்கனவே இது அண்டர் 20 அப்புறம் அண்டர் 23 ஆசிய பட்டங்களை வென்றிருக்கிறார். ஓகேவா? பாரிஸ்டல் 26 கிலோ பிரிவில் இவர் இந்த பதக்கத்தை வென்றிருக்கிறாரு. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுஜித் கல்கல் 65 கிலோகிராமில் எங்கே வின் பண்ணிருக்காங்கன்னா உஸ்பெகிஸ்தான் தான் இந்த போட்டி நடந்திருக்கு. ஓகேவா? ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டெய்லியும் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட உங்களை சந்திக்கிறேன்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.